ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi தரும் சத்தியத்தை விட்டுவிடாதே. என் குழந்தையே, வாழும் நாட்களில் மகிழ்ச்சியும் மன அமைதியும் தேடிக்கொண்டே இரு. வசதியில் இல்லை, நமக்கான வாழ்வு ஆடம்பரத்தில் இல்லை, நமக்கான வாழ்வு நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கின்றோம் என்று நீ நிம்மதியை இழந்து விடாதே. வாழ்க்கை என்று வாழ்க்கையில் தான் வாழ்தலின் பெரிதல் இருந்து கொண்டு இருக்கின்றது. தவறாய் போன ஒரு விஷயத்தை குறித்து சிரித்து கொண்டு சிந்தித்து கொண்டே இருப்பதை விட சரியான நிகழ்வை பலவற்றை குறித்து அடிக்கடி நினைத்து கொண்டு மகிழ்ந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவே அமையும். என் வழியிலே சொல்ல முடியாத வேதனையோடு எத்தனை நாட்களுக்குத்தான் இப்படி நான் இருந்து கொண்டிருப்பது என்று நீ என்னிடம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பலரும் நம்பிக்கை துரோகத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்திவிட்டு சென்று விட்டார்களே என்று உன் மனம் குறைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. நான் வாழ்க்கையில் அனுதினமும் கற்றுக்கொண்டு தானே இருக்கின்றேன். எனக்கான பாடத்தில் நான் எப்போதுதான் தேர்ச்சி பெறுவேன் என்று நீ உன் மனம் தளர்ந்து விடுகிறாய். என் அன்பு குழந்தையே, அப்படி இருக்கும்போது நான் சொல்வதை கேட்பாய் என்ற நம்பிக்கையில்தான் அதிர்ஷ்டத்தோடு நான் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ இவ்வளவு வருத்தத்தோடு இருந்தால் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள் மீதும் நீ இப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பாய். அந்த சாபத்தை பலிக்கச் செய்வதற்குத்தான் இந்த varahi நான் வந்திருக்கின்றேன். சற்றும் பொறுமையாக இருந்துவிட்டால் என்றால் எத்தனை காலம் பொறுத்தது பொறுத்தது என்று பொறுத்து இப்பொழுது பொங்கி எழுகின்ற நிலைக்கு வந்துவிட்டாய். எனக்கு மட்டும் இப்படி நினைக்கின்றதா? அவர்தான் கெடுதல் செய்கின்றார் என்று தெரிந்து வைத்த பிறகும் என் தாய் எனக்கு மேலும் மேலும் சோதனையை தருகின்றாள். என் கண் முன்னாலே அவர் நன்றாக புன்னகையோடு தானே இருந்து கொண்டிருக்கின்றார். கலிகாலத்திற்குத்தான் வாழ்க்கை உண்டோ? நல்லதுக்கும் நேர்மைக்கும் தியாகத்திற்கும் நான் பரிசு கிடையாதோ? ஒருவரிடம் ஒரு திறமையோ குணத்தையோ கண்டுவிட்டால் அவரை பாராட்டி விடுவது யதார்த்தமானதுதான். அதற்காக அதை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்காதே. அவர் அன்று அந்த விஷயத்தை செய்தார் அப்படி என்றால் எல்லா நேரமும் உனக்கு, அதாவது எனக்கு நல்லதுதான் செய்வார் என்று நீ நினைத்து கொண்டு உன் பலத்தையும் பலவீனத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்காதே. சரியாய் நிகழ்ந்து கொண்டிருப்பது போலத்தான் தோன்றுமானால் சரியான நேரத்தில் நம்மை காலை வாரி விட்டார்கள் விடுவார்கள்தான் இங்கு அதிகம். அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பினை தான் இப்பொழுது நீ அடைந்திருக்கின்றாய் குழந்தையே. உனக்கான விஷயம் நடக்கவில்லை என்றவுடனே நீ அவரை பாராட்டவும் வேண்டாம், இகழ்ந்து தள்ளவும் வேண்டாம். எது நடக்க வேண்டுமோ அதை எல்லாவற்றையும் என் தாய் அருள்படி நடந்து கொண்டு தான் இருக்கும். அவளை எனக்கான வெற்றியை தருபவள். அப்படி இருக்கும்பொழுது எனக்கு ஏற்படும் மகிழ்ச்சி அவள் தருவதாக மட்டுமே இருந்துவிட்டு போகட்டும் என்று எண்ணி மட்டும் சரணாகதி அடைந்து உனக்காக படைக்கப்பட்ட எதுவுமே உன் கைவிட்டு போகாது. உனக்காக எழுதப்படாத எதுவும் அங்கு உன் கையில் வந்து சேராது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அந்த உண்மையை புரிந்து கொள். எதை எப்போது செய்ய வேண்டும் என்பது நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டாலே போதும், உனக்கான வெற்றி அடைந்து விட்டாய் என்று தான் அர்த்தம். என் குழந்தையே, யாருக்காகவோ சிந்தித்து சிந்தித்து தான் இவ்வளவு காலமாக நீ உன் வாழ்க்கையை நிம்மதியை இழந்தாய். சந்தோஷப்படுத்த நினைத்துதான் உன் வாழ்க்கையில் நீ வேண்டுகோளாய் இருந்தாய். இனி உனக்கான சந்தோஷம் எதுவென்று நீ உறுதிப்பட தெரிந்துவிட்டோம், இழந்துவிட்டோம் என்று நினைக்கின்றாயோ அது உனக்கானது இல்லை என்பதனை புரிந்து கொள். யாரையோ இழந்து வாடுகின்ற தருணத்தை பற்றியெல்லாம் இனி கவலைப்படையாதே. அவர் உனக்கானவராக இருந்தால் சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறார். 1000 தடவை யோசித்து முடிவை எடுப்பதை விட எடுத்த முடிவு நிரந்தரமாக இருப்பதுதானே அழகு. நேரத்திற்கு தகுந்த மாதிரி நீ மாறிக்கொண்டிருக்காதே. உன் ஏற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான முயற்சி செய்து கொண்டே இரு. உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் இங்கு உனக்கான வெற்றியை செயல்படுத்துவதற்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீயோ எதை செய்கின்றாய் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நீ எடுத்து வைத்த காரியத்தில் அங்கு பின்னோக்கி வாழ்ந்து விடாதே, வந்து விடாதே. முன்னேற்ற பாதைக்கு செல்லும் போது தடைகள் வரலாம். பலரும் பலவிதமாக சூழ்ச்சிகளை பண்ணிக்கொண்டு பின்னிக் கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில்தான் முன் தீராத பிரச்சனையை நினைத்து நீ மனம் குமரிக்கொண்டே இருக்கலாம். இதை எப்படி நான் சொல்வது, எப்படி விடுவது என்று தெரியாமல் சொல்லவும் முடியாமல் விடவும் முடியாமல் மனதிற்குள் தவிக்கலாம். அந்த நேரத்தில் கூட இனி இவ்வளவுதான் வாழ்க்கை என்று உன் உறவோ உன்னை விட்டு ஏமாற்றி விட்டு கூட போகலாம். ஆனால் அதையும் தாங்கி வந்து கொண்டு தானே ஆக வேண்டும். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்து தானே ஆக வேண்டும். அந்த நேரத்தில்தான் நீ வழி தாங்க முடியாமல் அவருக்கான சாபத்தை இட்டு விட்டாய். என் குழந்தையே, உன் மனநிலையில் எனக்கு புரிந்துவிட்டது. உனக்கு எந்த காரியம் நடக்கக்கூடாது, எந்த நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அதை நடத்தி வைத்து விடுகிறேன். உனக்காக என் குழந்தை அவர்களுக்கு நான் தடைப்படுத்தி கொண்டு தான் உன் அருகில் இருப்பதை உணர வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. தனிமையோடு போராடி கொண்டிருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் இனி வெற்றி மட்டும்தான் அடியெடுத்து வைக்கப் போகிறார்கள். சில துக்கங்களை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தின் மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கு இந்த varahi இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? சிரித்து கொண்டே கடந்துவிட வேண்டும் என்ற ஆசையை தவிர வேறு ஒரு நினைப்பும் இல்லை. இந்த வாழ்க்கையை பற்றி இன்று தானே உன் வாழ்க்கையிலே நீ சகிப்புத்தன்மையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். அந்த சலிப்புத்தன்மையெல்லாம் விட்டுவிட்டு நீ உனக்கான பாதையை தேர்ந்தெடுப்பதில் மிக மிக உறுதியாகவும் உன் கவனமாகவும் இருந்து எல்லா விஷயத்திலும் நீ உறுதியாக இருந்து உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று முழு முயற்சியில் ஈடுபட்டால் மட்டும்தான் உனக்கான வெற்றியை பெற முடியும். தொலைவின் தேடல்கள் எல்லாம் அருகில் இருந்தபோது அங்கு தொலைக்கப்பட்டது யாகத்தான் இருக்கும். உன் அருகில் இருக்கும்போது அங்கு சில சமயத்தில் நாம் இதற்கான அடிமை புரியாமல் இருந்திருக்கலாம். அப்படித்தான் உன் உறவாகணும் உன்னை புரிந்து கொண்டு வரவேண்டும் நிலையை அங்கு உணர வேண்டும். எப்படியாவது உன் வாழ்க்கை மாறிவிடாதா என்று நீ ஏக்கம் கொள்கிறாய். அந்த மாற்றத்தை தருவதற்குத்தான் இந்த varahi தாய் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மலர்வதும் உதிர்வதும் பூக்களின் இயல்புதான். ஆனால் அதை நாம் எப்படி பார்க்கின்றோம், எப்படி ரசிக்கின்றோம் என்பதை பொறுத்துதான் நாம் வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கின்றோம். வெறுப்பதும் ரசிப்பதும் மனிதனின் இயல்பு. எதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில்தான் நமக்கான வாழ்க்கையை அடங்கியிருக்கிறது. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதமாக இருக்கின்றது. என் குழந்தையே, உன் மனதை தெளிவாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொண்டு உனக்கான வெற்றியை நீ செயல்படுத்தி கொண்டே இரு. அதை ஒருவரால் வீழ்த்த முடியாத அளவுக்கு உனக்கான தைரியத்தை வளர்த்துக்கொள். வெற்றிக்கான பாதையை தேர்ந்தெடுத்துவிட்டு நான் உன் முன்னை வழிநடத்தி உன்னை சென்று கொண்டிருக்கும் போது எனக்கு அது கிடைக்குமோ இது கிடைக்குமோ என்றெல்லாம் எண்ணிக்கொள்ளாதே. எல்லாம் உன் தாயின் அருள்படி எனக்கு நல்லதாக நடக்கத்தான் போகிறது என்று நீ நம்பிக்கையோடு செயல்படும். உனக்கான வெற்றியை தருவதற்குத்தானே உன் தாய் varahi நான் வந்திருக்கின்றேன். பாதி கடினமாக இருந்தாலும் அதை அந்த பாதையில் பயணிக்கத்தானே வேண்டும். இதையும் கடந்துவிட்டு வருவதற்கான சூழ்நிலையை என் தாய் எனக்கு தரத்தான் போகிறாள் என்று உறுதியாக நம்பு. நீ வெற்றிக்காக காத்திருக்கும் இந்த தருணத்திலே நீ நினைத்து பார்த்திராத அளவுக்கு கூட அங்கு உன் உறவினால் ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் பிரச்சனைகளை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்காதே. அந்த சிந்தனைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது ஜெயிக்கின்ற கட்டத்தை எட்டிவிட்டாய். எது உண்மை எது பொய் என்று இன்று உனக்கு உணர்த்திவிட்ட நேரமும் வந்துவிட்டது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.